அளவறிந்து மாத்திரை அது மீறினாக்கால் அப்பனே varmam அது இழகிடாதி, மதிமயங்கி கண் சிவந்து காணும் காணும் அளவில்லை ஆசாமி மருந்தும் கையும். varmam அப்படிங்கிறது தற்காப்பு கலையே கிடையாது. varma kalari அப்படிங்கிறது தான் ஒரு தற்காப்பு கலை. இதில் மேஜராக இருக்க டவர் ஒரு பன்னிரெண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுதான் இந்த படுவர்மம் பன்னிரெண்டு. நம்ம உடம்புல உயிர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்மளால சொல்ல முடியாது. சின்ன ஏரியாவுக்கு சப்ளை பண்ணுறது, அதில் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதோட இம்பேக்ட் கம்மியாக இருக்கும். நம்ம சித்த மருத்துவத்தில் எங்கேயுமே சுகருக்கு பிபிக்கு அப்படின்னு varma பாயிண்ட்ஸ் சொல்லவே இல்லை. வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். இன்னைக்கு நம்ம varmam இதை பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் என்ன நினச்சிருக்காங்கன்னா, varma அப்படின்னாலே ஒரு தற்காப்பு கலை, அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய திரைப்படங்களும் நம்ம வர்மாவை பற்றி ப்ரொஜெக்ட் பண்ணுது. இதில் varmam அப்படிங்கிறது தற்காப்பு கலையே கிடையாது. varma kalari அப்படிங்கிறது தான் ஒரு தற்காப்பு கலை, அது தனியாக பார்த்துக்கலாம். சரி, இந்த varmam என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடம்புல நூற்றி எட்டு பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் படுவர்மம் பன்னிரெண்டு, தொடுவர்மம் தொண்ணூத்தாறு. நம்ம சிம்பிளாக இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்கள் ஊரில் ஒரு செல்ஃபோன் டவர் இருக்குது, ஒரு மேஜர் ஒரு டவர் இருக்குது, அதுலேருந்து சின்ன சின்ன டவர் ஊருக்கெல்லாம் சப்ளை ஆகுது. ஸோ இதில் மேஜராக இருக்க டவர் ஒரு பன்னிரெண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுதான் இந்த படுவர்மம் பன்னிரெண்டு. இந்த சின்ன டவர் தொண்ணூத்தாறு இருக்குன்னு வைங்க, இது இந்த மேஜர் டவர்லேருந்து சிக்னல் வாங்கி அந்த ஏரியாக்கெல்லாம் கொடுக்குது. இதுதான் இந்த தொடுவர்மம். ஸோ மேஜராக படுவர்மத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுனா அதோட இம்பேக்ட், அதோட பிரச்சனை சிவியராக இருக்கும். இந்த தொடுவர்மம் வந்து சின்ன டவர் சின்ன ஏரியாவுக்கு சப்ளை பண்ணுறது, அதில் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதோட இம்பேக்ட் கம்மியாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இது என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, நம்ம உடம்புல உயிர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்மளால சொல்ல முடியாது. இதே தான் பிராண ஓட்டம், பிராணிக் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிராணிக் எனர்ஜி எங்கெல்லாம் நம்ம உடம்புல முக்கிய நிலையிலிருந்து உடம்புக்கு கொடுக்குதோ அதை பொறுத்தா நம்மளோட உயிர் சீராக இயங்கிட்டு வரும். இதில் ஏதாவது ஒரு தான varmam ஏதாவது அடிபட்டது இல்லை அதில் வந்து ப்ராப்பராக நமக்கு அடுத்த எனர்ஜியை கண்டக்ட் பண்ண முடியல அப்படின்னா அதுதான் ஒரு நோய் நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் அது வர்மாவை வந்து treatment இல் நம்ம பார்க்கலாம். சுகருக்கு varma கொடுக்கலாம், பிபிக்கு varma கொடுக்கலாம், இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம பார்க்கலாம். ஆனால் நம்ம சித்த மருத்துவத்தில் எங்கேயுமே சுகருக்கு பிபிக்கு அப்படின்னு varma பாயிண்ட்ஸ் சொல்லவே இல்லை. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இன்றைக்கி ஒரு அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம இன்றைக்கி varma அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. முதல்ல சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வர்மாவை தேவையில்லாமல் நம்ம அதிகமாக ப்ரெஸ் பண்ணக்கூடாது. எப்படி அப்படின்னா, அளவறிந்து மாத்திரை அது மீறினாக்கால் அப்பனே varmam அது இழகிடாதி, மதிமயங்கி கண் சிவந்து காணும் காணும் அளவில்லை ஆசாமி மருந்தும் கையும். அதாவது தேவையில்லாம ஒரு வர்மாவை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறோம்னு சொல்லி மாத்திரை அழுத்தணும் அப்படின்னா அது காம்ப்ளிகேட் ஆச்சுதுன்னா அந்த பர்சனுக்கு அது காலம் மூலம் நம்ம மருந்து தான் அவருக்கு உதவியில் இருக்கணும், நோய் வாய்ப்பற்றுவார் அப்படிங்கிறதான் சொல்லுது. ஸோ இதை தேவையில்லாமல் நம்ம பண்ணக்கூடாது. அதனால தான் இந்த வர்மாவை ரொம்ப பாதுகாப்பாக வச்சாங்க. அடிமுறையில் இருக்கட்டும், ஏதாவது வந்து தீங்கு செய்வங்ககிட்ட கிடச்சுன்னா ஈஸியாக தேவையில்லாம் நல்லவங்களை அடிச்சிடலாம், தாக்கிடலாம். திருடர்களுக்கு கிடச்சுன்னா இதை வந்து அவங்க சாதகமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை மறைச்சி வச்சாங்க. அதே மாதிரி வர்மாவில் மாத்திரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாத்திரை அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரெஷர்.
இப்போ ஒரு ஸ்பீடாக ஒரு இடத்துல அடிபடுதுன்னா அதோட மாத்திரை அளவு ரொம்ப அதிகமாக இருக்கும். கம்மியாக இப்படி லைட்டாக டெஸ்ட் பண்ணி ஒரு ப்ரெஸ் பண்ணுறோன்னா அதோட மாத்திரை அந்த அளவு தான். நம்ம எவ்வளோ தூரம் அந்த varmam தாக்குதல் ஏற்படுது அதை பொறுத்து தான் நம்ம அந்த மாத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இது ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு விதத்தில் வரும். இந்த படுவர்மம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு தலையில தான் நிறைய varmam படுவர்மம் இருக்குது. கொண்டைக்கல் இருக்குது, குட்டி செவி குட்டி இருக்குது. இதெல்லாம் அடிபட்டால் உடனே நமக்கு மயக்கம் வரும். ரொம்ப சிவியராக இருந்ததுன்னா உயிரிழப்பு கூட ஏற்படும். ஸோ அந்த அளவுக்கு படுவர்மம் ஸ்ட்ராங்காக இருக்கும். தொடு வர்மத்தில் உங்களுக்கு எங்கேயாவது அடிபட்டதுன்னா உடனடியாக ஒரு பெரிய இம்பேக்டோ ஒரு நிலையோ காட்டாது. ஆனால் காலப்போக்கில் அதோட காம்ப்ளிகேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் நம்ம உடம்புக்கு தேவையான பிராண சக்தியை கொடுக்கறது தான் இந்த varma பாயிண்ட்ஸ். இதில் எந்தெந்த வகையில் அடிபடலாம், அதை எப்படி எப்படி நம்ம இழக்கலாம், சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த varma மருத்துவம். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா varma அப்படிங்கிறது அடிபடுறதுனால மட்டும்தான் அந்த நிலை ஏற்படும் அப்படின்னு. அப்படி கிடையாது. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எதை வேணாலும் இருக்கலாம். அன்எக்ஸ்பெக்டடாக நமக்கு ஒரு இடத்துல ஸ்லிப்பாகும்போது கூட varmam ஏற்படலாம். இன்னும் ஆச்சரியமாட்டா நம்ம வந்து லேடிஸுக்கு வந்து டெலிவரி டைமில் அதுக்கப்புறம் நிறைய காம்ப்ளிகேஷன் பார்க்கலாம். இதுக்கு எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா ஆஃப்டர் டெலிவரி நமக்கு நிறைய காம்ப்ளிகேஷன் வரும். அப்படி கிடையாது. டெலிவரி டைமில் சில varmam ஏக்கம், அந்த ப்ரெஷரில், அதே மாதிரி நார்மல் டெலிவரியில் அந்த குழந்தைகளோட மூவ்மெண்ட், இதை பொறுத்து சில varmam ஏக்கிறதுனாலையும் காம்ப்ளிகேஷன் வரும் அப்படிங்கிறத சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆண்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் varma நிலையில் தாக்குதல் ஏற்படும் அப்படிங்கிறத ஒரு பாட்டாக சொல்லியிருக்காங்க. நம்ம அதை பார்ப்போம். திண்ணமுடன் ஈடதுதான் கொள்ளும் மார்க்கம், செப்புகிறோம் அடி இடி கொள்ளலாலும், வண்ணமுடன் கைசரசம் செய்ததாலும், வழிதெரியா திடுக்கணக்கால் வைத்தாலும், எண்ணமுடன் முன்பின்னணி சாடலாலும், இதுமறியா மோதி விழுந்தொடிதலாலும், சன்னுமப்பா varma நோய் பலதும் வந்து சாடுமே திடங்கெடுக்கும் விதம் பின் கேளே. விதமாக ஓடலோடு சாடலாலும், மெய்கட்டு தடுமாறி விழுதலாலும், பதமான மங்கையரை புணர்ந்ததாலும், பரிகரி லேறி விழுந்தொடிதலாலும், அதமான விக்கல் வந்து அமட்டிட்டாலும், அயர்வோடு தலைச்சுமடு எடுத்ததாலும், குதமான சிலம்பு அடி வீச்சு குத்து குறிப்பதிகம் மீறில் varmam கொள்ளும் தானே. ஸோ இந்த பாட்டை கேட்கும் போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும் varmam எந்த நிலையெல்லாம் நமக்கு அடிபடலாம் அப்படின்னு பார்த்தா, அடிபடுறது மட்டும் இல்லை, நம்ம அன்எக்ஸ்பெக்டடாக சில நேரங்களில் ஸ்லிப் ஆகிறது. அதே மாதிரி உடலுறவு நேரத்தில் கூட நமக்கு varma நிலையில் ஒரு தாக்கம் ஏற்படலாம் அப்படிங்கிறது தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொன்று நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய என்னென்னா, நமக்கு வலது நாசி வழியாக கொஞ்ச நேரம் மூச்சு போகும், இடது நாசி வழியாக மூச்சு போகும், சுழிமுனை ரெண்டு வழியாகவும் நமக்கு மூச்சு போகும். வலது பக்கம் மூச்சு போயிட்டு இருக்கும்போது, பிராண ஓட்டம் இருக்கும்போது வலது பக்கம் உள்ள varma நிலைகள்லாம் ஆக்டிவாக இருக்கும். அதே மாதிரி இடது பக்கம் மூச்சு போகும்போது நமக்கு இடது பக்கம் உள்ள varma நிலைகள்லாம் ஆக்டிவாக இருக்கும். சுழிமுனையில் போகும்போது போத் ஆகும், உடம்பு ஃபுல்லாகவே ஆக்டிவாக இருக்கும். ஸோ இந்த நிலையில் நமக்கு அடிபடும் போதோ இல்லை தாக்குதல் ஏற்படும் போதோ அதோட சிவியாரிட்டி அதை பொறுத்து நமக்கு அதிகமாக இருக்கும். இதனால தான் சர ஓட்டம் இதெல்லாம் வச்சு பழைய காலத்தில் போர் நடக்கும்போது கூட ஒரு மனுஷனுக்கு எந்த இடத்துல அடிபட்டால் அவருக்கு உடனடியாக நம்ம தாக்கி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க. இதையும் ஒரு தனியாக ஒரு ஃபார்முலாவே பழைய காலத்து மன்னர்கள் எல்லாம் கையாண்டிருக்காங்க. அடுத்ததாக பெண்களுக்கு என்ன வகையிலெல்லாம் varmam கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கொள்ளவே ஸ்திரீகளுக்கு varmam கொள்ளும் கொள்கைதனை இன்னதென்று விவரிப்போம் வரில் வில்லவே குனிந்து குடம் தண்ணீர் விம்மி விரைவாக உண்ணியை எடுத்ததாலும் அல்லவே தன் பலத்துக்கு அதிகமான ஆணழகன் தனைமருவ அணைத்ததாலும் கிள்ளவே இடையதுதான் பிறழலாலும் கெடுந்தூல வர்மத்தில் குலைவதாமே. குலையுமே கொட்டாவி இடுதலால் குளிப்பயர்வில் கடுநடைகள் ஓட்டத்தாலும் அணையுமே மதப்பட்டு சங்கையாலே அணைந்து பிடி முறைப்படியும் கொள்ளலாலும் கலையுமந்த தசவாயுவில் பேதம் கொண்டு கர்ப்பஸ்திரீ பிரசவத்தில் முக்கலாலும் துளையுமே சிசுக்கள் பெற விம்மலாலும் சுழன்று பை மாறில் வர்ம நீரழிவதாமே. இந்த பாடலை கேட்கும்போது புரிஞ்சிருக்கும், பெண்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வெயிட்டை எடுக்கும்போது பிடிச்சிட்டுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நடனம் ஆடும்போது பிடிச்சிட்டுன்னு சொல்லுவாங்க, உடல் உறவு சமயம் அது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி பிரசவ சமயமில் நம்ம வந்து ரொம்ப பெண்கள் வந்து முக்கல் விம்மல் இந்த குழந்தை பொசிஷன் மாறும், இந்த மாதிரி நேரங்களில் கூட varmam ஏற்றுன்னு சொல்லுவோம். அதனால தான் நிறைய பேர் ஆஃப்டர் டெலிவரி எனக்கு காம்ப்ளிகேஷன் இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்ல நம்ம கேட்டிருப்போம். இது வந்து சிசரியனுக்காக இருக்கட்டும் இல்லை நார்மல் டெலிவரி இருக்கட்டும், இது எல்லாமே காமனாக வர்றது எல்லாமே இந்த வர்ம நிலைகளில் தாக்குதல் ஏற்படும் போது தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம இப்போ என்ன மாதிரி எல்லாம் varmam தாக்குதல் ஏற்பட்டுன்னு பார்த்தோம். இந்த தாக்குதல் ஏற்பட்ட என்னென்ன நிலைகள் ஏற்படும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி பட்ட உடனே சில மயக்கம் வரலாம். அதை தாண்டி அந்த இடம் சூடாகி ஒரு நமக்கு ஒரு சரியில்லை, இது ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரு நினைக்கலாம், மூர்ச்சை ஆகலாம், இந்த மாதிரிலாம் காம்ப்ளிகேஷன் காட்டலாம். நம்ம நாடியில் ஈஸியாக பார்த்துலாம். ஒரு சிம்டம் காட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வந்தோடனே நம்ம நாடி பார்க்கும்போது இது வந்து அடிபட்டிருக்கீங்களா, இங்கே கீழே விழுங்கலான்னு கேட்கறதுக்கு காரணம் இருந்தோன்னா வர்மாவில் அந்த நாடி கரெக்டாக காமிச்சு கொடுக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள் வந்து நம்ம இலக்குனாலோ அடங்கல், அதாவது இது ஒவ்வொரு வர்மத்துக்கும் நம்ம இலக்கு முறை இருக்குது, தனி அடங்கல் இருக்குது. இந்த varmam இப்போ குட்டி வர்மத்தில் அடிபட்டு தான் இந்த மாதிரி இலக்குனா அது சரியாகிரும், பழைய நிலைமை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நம்ம பேக் பெயின் ஆகட்டும், கழுத்து வலி, ஸ்பைனல் கார்டில் உள்ள இஷ்யூ, பக்கவாதம், இதெல்லாம் நம்ம ட்ரீட் பண்ணுறது இதை வச்சு தான். ஸோ இந்த மாதிரி அடங்கல் இலக்கு முறை இதெல்லாம் ப்ராப்பராக நம்ம பார்க்கும்போது அந்த பழைய நிலைமைக்கு வரலாம். அதே மாதிரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக நமக்கு அந்த வர்ம நிலையில் அடிபட்டு இருந்ததுன்னா காம்ப்ளிகேஷன் இருக்கும். அப்போது உள்ள இன்டர்னல் மெடிசனும் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம அடங்கல் முறையெல்லாம் பண்ணும்போது இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம சரி பண்ணிடலாம். ஸோ இதுதான் இந்த வர்மா மருத்துவத்தோட மொத்த கான்செப்ட். இப்போ உங்களுக்கு வர்ம மருத்துவத்தை பற்றி ஒரு புரிதல் வந்திருக்கும். வர்ம மருத்துவத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம், அதை எப்படி சரி பண்ணலாம், எப்படி varmam கொள்ளும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். இந்த வர்ம மருத்துவத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது இல்லை வர்மாவை பற்றி தெரிஞ்சிருங்க அப்படின்னா அந்த கமெண்ட்ஸில் உங்கள் சந்தேகங்களை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அதுக்கான விடைகளை நான் அடுத்தடுத்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன்.